நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news. உண்மையை உரைக்க.
தமிழ்நாடு மாநில மற்றும் தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் இரண்டு நாள் மாநாடு உதகையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் மற்றும் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆர் என் ரவி தலைமையில் இன்று துவங்கியது. மாநாட்டில் முதன்மை விருந்தினராக பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவர் பேராசிரியர் ஜெகதீஷ்குமார் சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் இருந்து நாற்பத்தி எட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசியதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் ஆளுநராக பொறுப்பேற்ற போது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் மிக மோசமான நிலையில் இருந்தன. சில பிரச்சனைகள் இருந்தன. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் மற்ற பல்கலைக்கழகங்களுடன் தொடர்பின்றி தனித்தனியாக செயல்பட்டு வந்தன. அவைகளின் தரமும் குறைந்து காணப்பட்டது. இதனை சரி செய்து ஒன்றிணைக்கவே இந்த மாநாடு மூன்றாண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கை தான் எதிர்காலம். நமது நாடு தற்போது பெரிய மாற்றத்திற்காக தயாராக உள்ளது. உலகம் வேகமாக மாறிவரும் நிலையில் நாம் பின்தங்கி உள்ளோம். சுதந்திரத்திற்கு பிறகு பொருளாதார நிலையில் ஐந்தாம் இடத்தில் இருந்த நாம் பதினோராம் இடத்திற்கு பின்தங்கிவிட்டோம். தற்போது ஐந்தாம் இடத்திற்கு முன்னேறி உள்ளோம். விரைவில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேற உள்ளோம். தவறான கல்விக் கொள்கையால் படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக கையேந்தும் நிலையில் உள்ளனர். கல்வி இளைஞர்களை திறன் மிக்கவர்களாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் உருவாக்க வேண்டும். ஆனால் அதை தவறவிட்டு விட்டோம். இது தொடர்ந்தால் இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். நாம் சுதந்திரத்திற்கு முன்பு உலகின் பெரும் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடாக இருந்தோம். இதற்கு காரணம் அப்போது பின்பற்றப்பட்ட கல்விக் கொள்கையாகும். திருவள்ளுவர் கற்பித்தல் குறித்து கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக. திருவள்ளுவரின் கூற்றின்படி கல்வியாளர்கள் மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த பாடுபட வேண்டும். கற்கும் முறையை பழைய கல்வி முறையை மாற்றிட புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரப்பட்டது. பல்கலைக்கழகங்கள் நீண்ட நீடித்த கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும். புதிய கல்விக் கொள்கை புதிய இந்தியாவை உருவாக்கும் என்றார்.